ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to G Talkies. நான் உங்கள் விஜய் சௌமியா. ஸோ ரீசெண்டாக நடந்த அம்பேத்கருடைய நினைவு நாளில் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த புத்தகத்தினுடைய விழா வந்து இப்போ வரைக்கும் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு தாங்க இருக்குது. ஸோ ஒரு புத்தக விழானா புத்தகத்தை பற்றி பேசுவாங்க, புத்தகத்தில் யாரை பற்றி எழுதியிருக்கிறதோ அவங்கள பற்றி பேசுவாங்க, புத்தகத்தை எழுதினவரை பற்றி பேசுவாங்க, அப்போ நடந்த ஏதாவது ஒரு சம்பவத்தை பற்றி இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் முதல் முறையாக விஜய் அவர்கள் அவங்க கட்சியை ஆரம்பித்து கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய அவங்க கட்சி இல்லாமல் பொதுவான ஒரு விழாவில் அவர் வந்து கலந்துக்கக்கூடியது முதல் தடவைன்றதுனால அதனுடைய ஹைப்பே கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் எல்லாருக்குமே தெரியும் அதில் வந்து திருமாவளவன் அவர்களும் வந்து இருக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி சொன்னதுனால இவங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில் இருக்க போது அது எப்படி இருக்க போகுதுன்னு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அது கடைசியில் திருமாவளவன் வரல, எனக்கு வந்துட்டு சூழ்நிலை காரணமாக என்னால் முடியலை, இப்போ நான் வந்தேன்னா அது என்னுடைய கூட்டணி கட்சி நலன் கருதியும் எங்கள் கட்சி நலன் கருதியும் சனாதனத்தை அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு இது கொடுக்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தாரு. ஆனால் அவங்க கட்சி சார்ந்திருக்கக்கூடிய பல பேர் இந்த மாதிரி பகவத்கீதையும் அப்புறமா பெரியார் ஒரு ஒரு கையில் வச்சுட்டு இருக்கிறவங்களோட நாங்கள் ஒரே மேடையை வந்து இருக்க முடியாது அப்படின்னு மாதிரிலாம் வன்னியரசு அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் நேற்று விஜய் அவர்கள் பேசினதுக்கு அப்புறமாவும் முக்கியமாக விசிகால முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆதவன் அர்ஜுன் அவர் வந்து பேசின விஷயத்துக்காக தான் பயங்கரமாக அப்படியே பத்திக்கிட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இதை பல பேர் வந்து முட்டாள்தனமாக பேசியிருக்கிறாங்க, முதிர்ச்சி தன்மை இல்லாமல் பேசியிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் ஒருத்தவங்களை வந்து கேட்கலாமா அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சாடியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஆதரவாகவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் உண்மைத்தன்மை என்ன அப்படின்றதான் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். ஒரு விழாக்கு வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தயாராக இருந்த திருமாவளவன் அவர்கள் திடீர்னு கட்சி சார்ந்து எங்களுடைய கூட்டணி கட்சி சார்ந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை நலன் கருதி அப்படின்றதுலயே விஜய் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அது உண்மைதானே அப்படின்றது வந்துடுது. அண்ட் அதை தாண்டி இப்போ வரைக்குமே திருமாவளவன் அவர்கள் விஜய் அவர்களுக்கு மேலே நான் வந்து கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லலை, அவரை வந்து என்னை எதிர்பார்த்துருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஆதவன் அர்ஜுன் பேசினதுக்கு பற்றி கண்டிப்பாக அது அவர் என்ன இதுல பேசினாரு நாங்கள் விசாரிப்போம், அதை பற்றி என்ன அவர் கருத்து சொல்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுப்போம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க. உடனடியாக இது வந்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லலை. இதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஒரு கட்சியினுடைய கூட்டணிக்காகவே தான் இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படி விஜய் அவர்கள்னு சொல்லிட்டு அப்படியும் ஒரு பக்கம் பல பேர் பேசிட்டு இருக்காங்க. முக்கியமாக விசிகாவை சேர்ந்த எம் கட்சி நிர்வாகிகள் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் எம்பி ரவிக்குமார் அவர்களும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்ததும் அதுதான் அவர் ப்ரெஸ் ரிலீஸ்லையும். ஸோ இந்த மாதிரி பல பேர் பேசியிருந்தாலும் விஜய் அவர்கள் பேசினது தற்கூரித்தனமான ஒரு விஷயமா இல்லைன்னா வந்து அவர் பேசினது ஒரு கரெக்டான வழியில தான் போறாரான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர் ஆரம்பத்திலேயே சொன்னது என்ன, மணிப்பூர்ல கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்குது, மத்தியில இருக்கக்கூடிய பாஜக இது என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பாஜகவை கேட்கிற கேள்வியை இங்கேயும் அதே மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இங்க ஆளக்கூடிய திமுக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்கிறாரு. அண்ட் ரெண்டுத்தையும் வந்து நம்ம இல்லைன்னு தவிர்க்கவே முடியாது. அங்கேயும் அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா இங்கேயும் வந்து இந்த வேங்கவேலில் இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி இன்னும் வரல. அதனால அந்த கேள்வியை அது வச்சிருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி பேசின ஆதவன் அர்ஜுன் அவர்களே வந்து மன்னர் ஆட்சியை வந்து ஒழிக்கணும், தன் அப்பா அப்பாக்கு அடுத்து, அதாவது தாத்தா அப்பா பையன் பையனுக்கு அடுத்து பேரன் அப்படி வர்றதை வந்து ஒழிக்கணுன்ற காரணத்துக்காக தான் வந்து அம்பேத்கர் அவர்கள் டெமோக்ரஸின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாரு. ஸோ இன்னைக்கு நான் இருக்கிறேன்னா இன்னொரு நாள் அவன் இருக்கலாம் அப்படின்றது தான் அதனுடைய கொள்கையை கொண்டு வந்தது தான் கூட இந்த திராவிடம். அதை வந்து முன்னோடியா வச்சுட்டு ஆனா அந்த கட்சியிலேயே என்ன நடக்குது, முக்கியமா தமிழகத்துல என்ன நடக்குது அப்படின்னு அவர் சொன்னதுல மேபி இப்ப பல பேர் வந்து அவருக்கு சங்கி அப்படின்ற ஒரு சாயத்தை பூசிட்டாங்க. அவர் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி பல பேருக்கு இந்த மாதிரி விஷயம் பண்ணியிருக்காரு, அப்படி வச்சிருக்கிறாரு, இப்படிலாம் பேசியிருக்கிறாரு அப்படின்ற கதையெல்லாம் ஒரு பக்கம் பேசினாலும் அவர் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்றதுக்கு முடியலையே. அதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்ல கேட்டதுக்கு அவர்கிட்ட ஏங்க நாங்க என்ன மக்களாட்சி தானே நடக்குது, ஜனநாயக முறையில் தானே நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்றாரு. ஓகே, இவ்வளவு ஜனநாயக முறையில தான் நீங்க வந்திருக்கிறீங்க, ஆனா எப்பயாவது நீங்க முதலமைச்சருக்கான ஆப்ஷன் உங்க குடும்பத்தை தவிர்த்து வேற ஒருத்தவங்களை நாங்க முதலமைச்சரா நிறுத்துறோம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்களா? ஏன் முதலமைச்சரா கட்சியினுடைய தலைவராகவே நீங்க நிறுத்த மாட்டீங்க? உங்களுக்கு முன்னாடி வந்து எவ்வளவு பேர் சீனியர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள விட்டுட்டு உங்க ஃபேமிலியில இருந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் பல நீங்க சொல்லி இது பண்ணாலுமே கூட ஏன் காங்கிரஸ் அவர்கள் தமிழ்நாட்டுல இருந்து அவங்களால இப்போ தமிழ்நாட்டுல ஆல்மோஸ்ட் நிறைய ஸ்டேட்ல சவுத்துல அவங்க வந்து போனதுக்கான முக்கியமான காரணமே இதை சொல்லி தானே திராவிடம் வந்து காமராஜரை வந்து இப்ப நாங்க அடுத்தடுத்து அவங்களே தான் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் திராவிடம்ன்ற கட்சி வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியை புரி புரிஞ்சுது. புடிச்சிட்டு அதுக்கப்புறமா இவங்களே அதை பண்றாங்கன்னும் போது அதை கேள்வி கேட்டதுல தப்பு கிடையாது. அதுக்கான விளக்கத்தை நீங்க கரெக்டா கொடுத்துருக்கலாம். அந்த விளக்கம் எங்களுக்கு இப்போதைக்கு திருப்திகரமா இல்லைன்றது தான். நீங்க மக்களாட்சி அஃப்கோர்ஸ் எங்களுக்கு வந்து திமுகவை பிடிக்கும் அப்படின்றத தாண்டி ஆப்ஷன்ல பார்க்கும்போது ஓகே ஒரு டைம் இது பெட்டர் இருக்குன்னா ஒரு டைம் அது பெட்டர் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் காமன் பப்ளிக்காக ஒருத்தவங்க வந்து போடுவாங்க. அட்லீஸ்ட் காமன் பப்ளிக்காக இருக்கக்கூடியவங்க அதிமுகவை பல விதத்துல நம்ம வந்து குறை சொல்லியிருந்தாலுமே கூட எம்ஜிஆர்ன்ற ஒரு நபரை வச்சு தான் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ வரைக்கும் அவருடைய பெயர் சொல்லி தான் அந்த கட்சி நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றது இருந்தாலுமே கூட அதுக்கடுத்து வந்து ஜெயலலிதா அவர்களும் சரி அவங்க இருக்கும்போதே தைரியமா இன்னொருத்தரை வந்து உட்கார வச்சாங்க. அவர் வந்து டம்மியா உட்காந்தாரோ எப்படி உட்காந்தாரோ சரி, ஆனா இன்னொருத்தவங்கள உட்கார வச்சாங்க. அதுக்கு அடுத்தபடியா இப்போ இபிஎஸ் அவர்களை நம்ம வந்து சரியா பண்ணல அப்படி பண்ணலனா கூட ஒரு காமன் மேனா கட்சியில வந்து ஒரு பெரிய பொறுப்புல இல்லாம அவர் அதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய திடீர்னு அவர் வந்து ஒரு சிஎம்மா பாக்குறோம், இவர் வந்து அவ்வளோ கேள்விப்பட்டதில்லை, மேபி கொங்கு மண்டலம் சார்ந்திருக்கக்கூடியவங்களும் பல பேர் தெரிஞ்சிருக்கும். ஒரு காமனாக அரசியல் சம்பந்தப்பட்டவங்க இல்லாதவங்களுக்கு அவரை பற்றி டக்குன்னு கேட்கும்போது தெரியல. அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தர் சிஎம்மா இருக்கிறாருன்னும் போது அது ஒரு பக்கத்துல ஒரு பப்ளிக் எல்லாருக்குமே வந்துட்டு பரவாயில்ல, எந்த ஒரு பெரிய ஒரு அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாம அவர் வந்து இருக்கிறாரு சிஎம்ன்றது அது ஒரு விதமான ஒரு ஓகே நல்ல விஷயம்தான் அப்படின்றது ஒரு பக்கம் பல பேர் பேசிட்டு தான் இருந்தாங்க. அந்த மாதிரி உங்க கட்சியில இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டை க பல வருஷமா இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு நீங்க கொடுத்துருக்குறீங்களா? உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதுக்கு அடுத்து அடுத்து அப்பா அப்பா இருக்கிறது பையன் அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதை தானே வந்து ஆதவன் அர்ஜுனன் சொன்னாரு. அதை பத்தி பி சேகர் பாபு அவங்க கிட்ட கேட்டதுக்கு ஆதவன் அர்ஜுனா யாரு, எங்களுக்கு அவரை பத்தி தெரியாத ஒருத்தர் சொல்றதுக்கெல்லாம் நான் எதுக்கு வந்து பதில் சொல்லணும் அப்படின்றீங்க. இது ரொம்ப கொஞ்சம் ஒரு தட்டி கழிக்கிற விதமா தெரியலையா? அவர் வந்து இத்தனைக்கும் அந்த நீங்க கூட்டணி கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் பத்தி தெரியல அப்படின்றீங்க. அண்ட் அந்த கட்சியில உங்களுக்கு வந்து எப்படி நீங்க துணை பொதுச் செயலாளரா இருக்கிறவரே தெரியலன்றதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமா இருக்குது. இந்த பக்கம் இப்படி இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் விஜய் பேசினதை பத்தியெல்லாம் கேட்டீங்களான்னு சொல்லிட்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்டா நான் வந்து சினிமா செய்தியெல்லாம் பாக்குறது இல்லைங்க அப்படின்றாரு. இதுவும் வந்து கொஞ்சம் கூட எடுபடலை. ஒரு துணை முதல்வராக இருக்கிறீங்க, அந்த பொறுப்போடு நீங்கள் வந்து பதில் சொல்லியிருக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்களும் சினிமா துறையிலேருந்து தான் வந்திருக்கிறீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் ஆரம்பிக்கப்பட்ட ரெட் ஜெயின்ன்றது சினிமா துறையில் வேலையை பார்த்துட்டு தான் இருக்குது. விஜய் அவர்கள் கட்சி சார்ந்து பேசினதும் இல்லை பொது நலம் சார்ந்து பேசின ஒரு விஷயத்த சினிமா செய்திகள் பேச கேட்கறதில்லன்னு சொல்லிட்டு இது ரொம்ப வந்து சரியில்லாத மாதிரி இருக்குது. இது ஒரு பக்கம் திமுக அவர்களால் பதில் சொல்ல முடியாததுக்கு தட்டி கழிக்கிறதுக்கான பதில் தான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பல பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டும் யூடியூப்லேயும் அண்ட் சோஷியல் மீடியாலையும் பல பேர் வந்து ரொம்ப தேவையில்லாத பரவலை வந்து பரவிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கட்சி அந்த கட்சின்லாம் நான் சொல்லுங்க, ஒரு காமனாக ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னா விஜய் பேசினதுல என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லைன்னு தான் தோணுது. அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதும் அண்ட் மேபி முதிர்ச்சி தன்மை இல்லைன்றதை ஒத்துக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் வந்து பாலிஷ்டாக பேசுறதும் அண்ட் அவர் வந்து அதை கொண்டு போன விதம், ஆனால் அது வந்து பஞ்சாவும் சரி அதே சமயத்தில் ஒரு ஃபயராக பேசினார் அப்படின்றதுல நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே தான் அவருடைய மனசு இருக்கும் அப்படின்னு தான் சொன்னாரே தவிர்த்து அதை வெளியில ரொம்ப புணர்ச்சி எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து கூட்டணிக்காக தான் சொல்லியிருக்கிறாரு, கட்சியை வந்து பிரிக்கணும், கூட்டணியை வந்து டார்கெட் பண்றாரு, அவங்கள வந்து பிரிக்கின்றதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கிறாரு. ஒரு அம்பேத்கருக்காக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அப்படின்னும் போது அம்பேத்கரை இங்க வந்து தமிழகத்துல முழுமையா கொண்டு போய் சேர்த்தவர் திருமா அவர்கள். ஸோ அவர்கள் இங்க வந்து இல்லைன்ற ஒரு வெற்றிடத்தை பத்தி தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. எங்க இருந்தாலும் அவருடைய மனசு இங்க தான் இருக்கும்ன்றதுல தவறு இல்லை தான். ஆனா அதை தொடர்ந்து இப்போ பல பேர் பேசிட்டு இருக்கக்கூடிய சர்ச்சையான பேச்சுக்கள் மூலயமா நீங்களே உங்களுக்கு இன்னும் அதிகமா கொழுந்து விட்டு தான் எரிய வச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னும் இது எவ்வளவு நாளைக்கு பேச்சு நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா விஜய் அவர்கள் கேட்ட கேள்விக்கும் சரி, சொன்ன சொன்ன அந்த பேச்சுக்கும் சரி, ஆதவன் அவர்கள் சொன்ன அந்த மன்னராட்சி தமிழகத்தில் அடுத்து வராது, பிறப்பால் ஒருத்தர் முதல்வராக முடி முடியாது அப்படின்றதுக்கு பதில் இப்போ வரைக்கும் சரியான பதில் திமுக சைட்ல இருந்து கொடுக்கப்படலை. அந்த பதில் போக போகவாது கரெக்டாக வந்து சேருதா, இல்லைன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் அதுக்கு பதில் சொல்றாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதை பற்றி தான் உங்ககிட்ட இன்னைக்கு பேசணும்னு நினைச்சேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய G Talkiez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.